அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது KALLIPADI SETHUPATHIயின் குரல். நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாகனத்தை காவல்துறை தடுத்து நிறுத்தியதும், தடுத்து நிறுத்தியதற்கு பின்பாக பாமகவினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரான மருத்துவர் ஐயா அவர்களை ஒருமையில் தொடர்ந்து பேசி வரக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்டத்தை சார்ந்த குடியாத்தம் பகுதியில் வகிக்கக்கூடிய குடிகார குமரன் என்கிற ஒரு அயோக்கியன் இவன் என்ன பண்றான் அப்படின்னாக்க, தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களை இழிவான சொல்லாடல் கொண்டும் இழிவான வார்த்தைகள் கொண்டும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் இழிவாக விமர்சித்து பேசுவதையே தொடக்கமா வாடிக்கையா வச்சுட்டு இருந்திருக்கான். அதே பகுதியில் இருக்கக்கூடிய ராணிப்பேட்டையினுடைய மாவட்ட செயலர் திரு சரவணன் அவர்களுடைய தலைமையில இதற்கு முன்பாகவே காவல் நிலையத்துல புகார் கொடுக்க சென்ற போதும் கூட அந்த புகாரை காவல்துறையினர் ஏற்கவில்லை. தொடர்ந்து அந்த குடியாத்தம் குமரனுக்கு தங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த வகையில தான் அண்மையில மோசடி வழக்குல போயிட்டு ஜாமீன்ல வெளிவந்திருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து உத்தமரா, அவரை தியாகின்னு சொல்றீங்களேன்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. இந்த அறிக்கைக்கு பதில் கொடுக்கும் விதமா இந்த குடியார குமரன் என்ன பண்றான்னாக்க ஒரு காணொலியை வெளியிடுறான், ஒரு தனியார் யூடியூப் சேனல்ல போயிட்டு பேட்டி கொடுக்கறான். மிக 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 கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி பாமகவையும் மருத்துவர் ஐயா அவர்களை மருத்துவர் சின்ன அன்புமணி ராமதாஸ் அவர்களை வசைபாடுறான். ஓரளவுக்கு தானே பொறுமையா இருக்க முடியும், தொடர்ச்சியா பொறுமையா இருக்க முடியாதுல்ல. சரி, என்னதான் அவனுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்டே போயிட்டு நேரடியா கேட்கலான்ட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் திரு சரவணன் அவர்களுடைய தலைமையில ஏறத்தாழ ஒரு 20க்கும் மேற்பட்ட வாகனங்களோடு, 4 சக்கர வாகனங்களோடு அவனுடைய இல்லத்தை நோக்கி சென்று கொண்டிருந்திருக்கிறாங்க. இந்த தகவல் அறிந்த காவல்துறையினர் என்ன பண்ணிட்டாங்கன்னாக்க, கேவிக்குப்பம் காவல்துறையினர் ஒரு பேரிகார்டு மட்டும் உடனே வந்து அட் ஏ டைம்ல அமைச்சு அந்த வாகனங்களை தடுத்து நிறுத்திருக்கிறாங்க. தடுத்து நிறுத்தி நீங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன சார், ஏன் போகக்கூடாது? நாங்க எங்க ஒரு முக்கியமான வேலையா போறோம், எங்க கட்சி விசேஷமா போறோம், வேலையா போறோம், போகக்கூடாதுன்னு சொல்றீங்களா அப்படின்னதுக்கு, இல்ல இல்ல நீங்க வந்து குடியாத்தம் குமரன் வீட்டுக்கு தான் போறீங்க, இல்ல இல்ல குடியார குமரன் அவன் வீட்டுக்கு தான் போறீங்க, எங்களுக்கு தெரியும், தகவல் வந்துடுச்சு, நாங்க அனுமதிக்க மாட்டோம், எல்என்ஓ இஷ்யூ ஆயிடுன்றாங்க. ஏன் சார் அவன் வீட்டுக்கு நாங்க போனோம் அப்படின்னா, இல்ல அந்த உங்க ஐயா வந்து இந்த மாதிரி ஏதோ பேசுறாங்களாமே, தெரியுதுல்ல உங்களுக்கு, உங்க ஐயாவை பேசிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, அப்ப எங்களை விடுங்க, நாங்க போயிட்டு என்ன விஷயம்னு கேட்டு வரோம் அப்படின்னு சொல்ல காவல்துறையினர் அனுமதி கொடுக்கவே கிடையாது. சரி வாங்க நம்ம போயிட்டு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் என்ன பண்றாங்கன்னா பாமகவினரை சமாதானப்படுத்துவதற்காக காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்றாங்க. அப்ப பாமகவினுடைய பிரமுகர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க, ஒரு வயது மூப்புடைய தலைவர், தமிழகத்தினுடைய மிக முக்கியமான வயது மூத்துடைய தலைவர், அரசியல் தலைவர், இந்தியாவிலே அனைவருக்கும் பரிச்சயமான தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களை தொடர்ந்து அந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறான், விட்டுலாம் போக முடியாது, நாங்க என்னன்னு கேட்டாகணும், நாங்க வந்து வழக்கு கொடுக்குறோம், நீங்க வழக்கை வந்து பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லக்குள்ள காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்ய மறுக்கிறாங்க. இது இப்ப கிடையாது, தொடர்ச்சியா எப்போதுமே காவல்துறையினர் அவன் மேல ஏதோ வழக்கு கொடுக்குறாங்கனாலே அதை வந்து வாங்க மறுக்கிறாங்க. பாமக அழுத்தம் கொடுக்குது, சார் இந்த மாதிரி நீங்க தொடர்ச்சியா பண்றீங்க, ஒருதலை பட்சமா இருக்குது, எங்க சைட்ல யாராவது ஒருத்தவங்க பேசிட்டாங்க போயிட்டாங்கன்னா உடனே அரெஸ்ட் பண்றீங்கல்ல, உடனே கைது பண்றீங்கல்ல, ஆனா ஏன் இவங்க மேல மட்டும் வந்து நீங்க புகார் வாங்கவே மாட்டாங்கிறீங்களே, சிஎஸ்ஆர் கூட போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கக்குள்ள அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை மழுப்பி இருக்கிறாங்க. உடனே அங்கிருந்த பாமகவினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு மாவட்ட செயலர் தலைமையில தர்ணாவில அமர்றாங்க. ஒரு வழி அவர் என்ன பண்றதுன்னு தெரியல, இது வேற மாதிரி ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஒரு பெரிய எல்லன் இஷ்யூ ஆயிடுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா காவல்துறையினுடைய அதிகாரி புகாரை மட்டும் எழுதி வாங்கிட்டு சிஎஸ்ஆர் கொடுக்கறதுக்கு அவ்வளவு மணி நேரம் தான் சொல்லப்படுகிறது. ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்கறதுக்கு நாங்க வந்து பதிவு செஞ்சிருக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்கறதுக்கு அவ்வளவு நேரம் இருக்குது. அந்த சிஎஸ்ஆர் பாமகவினர்ட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இதனால அந்த பகுதியில ஒரு பெரும் பரபரப்பான சூழல் நிலவி கொண்டிருக்கின்றது. ஒரு எக்ஸாம்பிளோட அதை சொல்லணும், ஒரு எடுத்துக்காட்டோட சொல்லணும்னா, அண்மையில இயக்குனர் திரு மோகன்ஜி அவர்கள் அவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்கிறார் ஐபிசி பக்தி சேனல்ல. அந்த பேட்டியில கூட எந்தவித ஒரு கோவிலினுடைய பெயரையும் பயன்படுத்தாமல் செவி வழியாக ஒரு செய்தியை பஞ்சாமிர்தத்தில் கலப்பதாக கேட்டேன், அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமுமே கிடையாது, அதனால் நான் அந்த விஷயத்தை வந்து பெரிதா பேச வந்து முன்வரல, நான் கடந்து போயிட்டேன். இப்படியான செய்திகள் உண்மையா அல்லது பொய்யா என்பதை தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் அலசி ஆராய்ந்து அதற்கான முழு நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் சொல்லிட்டு தான் அந்த பேட்டியில பேசியிருப்பாரு. ஆனா அதுல ஒரே நாள் இரவுல என்ன நடக்குதுன்னா, புகாரு பழனி கோவில்னு குறிப்பிட்டு அவர் பேசுறதா பழனியுடைய அறநிலைத்துறை சார்பா கொடுக்கப்படுகிறது. எங்க கொடுக்கப்படுகிறது? சமயபுரத்துல கொடுக்கப்படுகிறது. இவருக்கு ஜாமீன் எங்க கிடைக்குது? மதுரை கிளை உயர்நீதிமன்றத்துல கிடைக்குது. சென்னையில இருக்கிறாரு, சென்னையில அவர் மீது புகார் கொடுக்கப்படல. தென் மாவட்டத்துக்கு அவர் அலக்கழிக்கணும், சென்னை ஹைகோர்ட்னா ஈஸியா பெயில் வாங்கிடலாம், மதுரையில வந்து கேஸ் அப்பீல் பண்ணா அவ்வளவு சீக்கிரம் வாங்க முடியாது என்பது போன்ற பல்வேறு விடயங்களை அலசி ஆராய்ஞ்சி உட்காந்து பேசி இரவோடு இரவா அவர் மேல வழக்கு கொடுக்கதாக சொல்லப்படுகிறது. சென்னையில இருக்கிறவர் சென்னையிலே வழக்கு கொடுத்துட்டு போயிடலாமே, அப்படியே இருந்தாலும் பழனியில உட்பட்ட காவல் நிலையம் இருக்குது, அங்க கொடுக்கல, சமயபுரத்துல வந்து கொடுக்குறாங்க. இதை ஏன் சொல்றேன்னா, காவல்துறை ஒருவரை கைது செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் இந்த அரசாங்கம் ஒருவர் மீது ஒரு குற்றச்சாட்டை சுமத்த வேண்டும் என்று நினைத்து விட்டால் இவர்கள் கையில் இருக்கக்கூடிய காவல்துறையையும் இவர்களிடம் இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தையும் வைத்து எந்த எல்லைக்கும் செல்வார்கள் என்பதற்கான உதாரணம் தான் இது. அப்படி இருக்கக்குள்ள இதுதான் குறிப்பிட்டு பேசாமல் இருக்கக்குள்ளேயே இப்படி பேசினார் என்று சொல்லி அவரை ஒரு நாள் ஃபுல்லா அலக்கழிச்ச இந்த அரசாங்கம், இந்த காவல்துறை பாமகவினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு அவ்வளவு கேவலமா, அவ்வளவு கொச்சைத்தனமா, அவ்வளவு கீழ்த்தரமா பேசியிருக்கிறான்ட்டு வழக்கு கொடுக்க போறோம். வழக்க காவல்துறை வாங்க மாட்டாங்க. அது அப்ப எந்த அளவுக்கு ஒரு உச்சபட்ச அராஜக போக்கு இங்க நிலவி கொண்டிருக்கிறது என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்று பேசுபவர்கள் மீது நிச்சயமாக சட்ட ரீதியான நடவடிக்கை பாயும். காவல் நிலையத்துல வழக்கு வாங்கலையா, புகார் வாங்கலையா, கோர்ட்ல போட்டு போக வேண்டியதுதான். எந்த அதிகாரி புகாரை வாங்க மறுக்கிறாரோ அவர் பேரையும் புகார் மனுல குறிப்பிட்டு அவருக்கும் சேர்த்து நம்ம வந்து இனிமேட்டு கோர்ட்ல போட்டுற வேண்டியதா கேஸ். அப்படிதான் பண்ணியாகும். எந்த ஒரு சூழலிலும் எந்த ஒரு தருணத்திலும் காவல்துறையோ அரசாங்கமோ நமக்கு ஏதுவாக இருக்காது. ஏன்னா அரசாங்கம் என்ன சொல்லுகிறதோ, குறிப்பிட்டு திமுக என்ன சொல்றதோ அதான் அவங்க கேட்டாகணும். இல்லைன்னா இவ்வளவு கேவலமா ஒருத்தன் பேசிட்டு அதை ஒரு புகார் கூட வாங்க முடியாம இருப்பாங்களா? இது மாதிரியான சூழல்கள் நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டும். எதிர்வரக்கூடிய காலங்களில் இது போன்ற நிறைய கயவர்கள் பேச தொடங்கிடுவார்கள். ஏன்னா 26 வரப்போது நாம் மிக தெளிவாக இருந்து பயணத்தை தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.